Welcome to our channel. இன்றைக்கி எங்களோட சாப்பாட்டு மெனு வந்து சுட சுட சாதம். இது வந்து முருங்கைக்காவும் கடலை பருப்பும் போட்டு வத்த குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். இது வந்து மஷ்ரூமும் எக்கும் போட்டு பொடி மாசு. மஷ்ரூமை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு மஷ்ரூமை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு போட்டு இந்த முட்டையை போட்டு பரட்டிட்டா இது சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மஷ்ரூமும் எக்கும் இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரி தான் குழம்பு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் கடலை பருப்பு போட்டு குழம்பு வச்சுருக்கேன், வத்த குழம்பு. சூப்பரான இந்த மெனு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.